இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்து மாத பலாபலன்கள் என்ன? ஏன் அஞ்சு மாதம் எடுக்கிறோமா? இதில் குரு பெயர்ச்சியும் நடக்குது, குரு வக்ரம் இருக்குது, சனி வக்ரம் இன்வால்வ் ஆகுது, செவ்வாய் குரு சேர்க்கைகள், செவ்வாய்க்கு சனி சம்ம சம்பந்தம், இது அத்தனை காம்பினேஷனில் நடக்க போகிற சபையில், மாபெரும் சபையில் இவங்க சொல்கிற கருத்துக்கள் அவ்வளோதான் இருக்கும். இவங்களுக்கு செட் ஆகுதா என்னென்னா, இவங்களுக்கு ரெண்டு மனநிலைமை, இதுவா அதுவா யோசனை செய்து ஃபஸ்ட்டு ஓகேன்றுவாங்க, செஞ்ச செய்யலாமா வேண்டாமா, செஞ்சதுக்கு அப்புறம் கூட இது இப்படி செஞ்சால் பெட்டர். கோபத்தை பயன்படுத்தாதீங்க. இந்த செவ்வாய் எப்பவுமே இந்த இந்த ராசி என்ன பண்ணுன்னா மிதுனம் ஆறாம் அதிபதி செவ்வாய் டப்புன்னு கோபத்தை வெளிக்காட்டி எதிரியை சம்பாரிச்சிடும். கோபத்தை வெளிக்காட்டாதீங்க. உங்கள் ராசி புதனை பயன்படுத்துங்க. இப்போ நேரம் காலத்தில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு புரிதல் வந்தாச்சு, என்ன மிஸ்டேக்குன்னு. பிஸ்னஸ் டெவலப் பண்ண போகிறீங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு இன்னும் சக்ஸஸ்ஸு, அடுத்து டெவலப் பண்ணிக்கங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தன லாபம் உண்டு, வளர்ச்சி உண்டு. இப்போ புது தொழில் ஆரம்பிக்கணும்னு என்ன வந்துடும், புதுசாக ஐடியாஸ்கள் இப்போ தான் வரும். புது ஐடியாஸ், புதுசாக ஒன்று சக்ஸஸ் பண்ணணும், விருத்தி பண்ணணும், அந்த மாதிரிலாம் வருது, அதை பண்ணலாம். தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் ஹெவியாக பண்ணும்போது ஜாதகம் இது மாதிரிலாம் பார்த்துட்டு பண்ணுங்கள். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்து மாத பலாபலன்கள் என்ன? ஏன் அஞ்சு மாதம் எடுக்கிறோமா? இதில் குரு பெயர்ச்சியும் நடக்குது, குரு வக்ரம் இருக்குது, சனி வக்ரம் இன்வால்வ் ஆகுது, செவ்வாய் குரு சேர்க்கைகள், செவ்வாய்க்கு சனி சம்ம சம்பந்தம், இது அத்தனை காம்பினேஷனில் நடக்க போகிற அஞ்சு மாதம். இத்தனை மாதத்தில் என்ன அச்சீவ் பண்ணோன்னு கேட்டால் எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி நிற்கிது, கைக்கு கிடைக்கல. இந்த மிதுன ராசிக்கு சொல்லுவாங்க, செஞ்சதே திருப்பி செய்கிற மாதிரி இருக்குங்கிற ஒரு உணர்வு தான் ஓடிட்டுருக்கு. ஜென்மகுரு நல்லது செய்தா கெட்டது செய்தான்னு புரியப்படலை. இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயங்கள் பலாபலன்கள் பாருங்களேன், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பொருந்தும். ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்தணும். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வரப்போகிறார், அதை பற்றி தெளிவாக பேசுகிறோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடு, இளமை என்ற பெயர் கொண்ட வீடு. ரெண்டு தன்மை இருக்கும் இவங்களுக்குள்ள. அவ்வளோ அமைதியான தன்மையான நகைச்சுவை உணர்வும் இவங்களுக்குள்ளே தான் இருக்குது. தேவைப்படும் பொழுது பூகம்பம் மாதிரி சீறுகின்ற காலகட்டம், ரெண்டுமே ஒருங்கிணைந்த ராசி, இரட்டைத்தன்மை. இவங்க விகட யோகம், புத்தி சாதுரியத்தில் அவ்வளோ திறமையாக இருக்குங்க. இவங்க சொல்கிற ஐடியாஸ்கள் மூலம் பல பேர் வாழ்ந்திருக்காங்க. இப்போ கொஸ்டின் இங்கே தான், நாங்கள் எப்போ வாழ்கிறது? ஏன்னா இவங்க கருத்தை கேட்டு ஒரு சில பாயிண்ட்டுகள் இவங்க சொல்லுவாங்க பாருங்கள். இந்த சபையில், மாபெரும் சபையில் இவங்க சொல்கிற கருத்துக்கள் அவ்வளோதான் இருக்கும். இவங்களுக்கு செட் ஆகுதா என்னென்னா, இவங்களுக்கு ரெண்டு மனநிலைமை, இதுவா அதுவா யோசனை செய்து ஃபஸ்ட்டு ஓகேன்றுவாங்க, செஞ்ச செய்யலாமா வேண்டாமா, செஞ்சதுக்கு அப்புறம் கூட இது இப்படி செஞ்சால் பெட்டராக இருக்குமோ, அந்த ஒரு மனநிலைமை மட்டும்தான். பட் அறிவாளியான ராசி தான். என்ன சொந்த பந்தங்களை அறிவாளின்னு ஒத்துக்காது.
அந்த ஒரு பாயிண்ட். மற்றவங்க இருக்கட்டும், நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். இப்போ நடக்கிற அஞ்சு மாதத்தில் இப்போ உங்கள் ராசியில் குரு மற்றும் சுக்கிரன் ரெண்டு கிரகம் சேர்ந்துருக்குங்க. குரு, சுக்கிரன், சந்திரன். இந்த ஃபஸ்ட்டு இந்த பார்ப்போம். இந்த நேரத்தில் மொத மொத உங்களுக்கு ஃபஸ்ட்டு பலன் பொருளாதார ரீதியாக விருத்தி பண்ண வேண்டிய காலகட்டங்கள். நகை ஆபரணம் வாங்க வேண்டியது இல்லை மீட்க வேண்டியது. ஃபஸ்ட்டு இதை பார்த்துக்கங்க. நிறைய பேர்த்துக்கு தான் சார் பணம் பணம் சம்மந்தப்பட்டது, ஒருத்தர் கொடுக்கணும், பணம் வருமா வராதா, எதிர்பார்த்த பணம் எங்கே கிடைக்கும், ஒரு நகை வாங்குற திடீர் செலவு வருது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இதற்கு ஒரு காலகட்டம் பிறக்குது. பொருளாதார தன்னிறைவு ஏற்பட வாய்ப்பு வந்திருக்கு. அதை கொஞ்சம் வேகப்படுத்தணும். முதல்ல புரிஞ்சுக்கங்க, பண வருவாய் கையில் வரும், அதை எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறதான். இந்த ஒரு பாயிண்ட்டை பார்த்துட்டாலே பலது வெற்றி அடைஞ்சிருவாங்க. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் போனது மிகுந்த யோகத்தை கொடுத்துருதுங்க. ஏன்னா செவ்வாய் உங்கள் ரெண்டாம் இடத்துல இருந்து நீச்சமாக இருந்து வருமானத்துக்கு தடை, குடும்பத்தில் பிரச்சனை, மருத்துவ செலவு பார்க்காத மிதுனம் இல்லை. இந்த மிதுனத்துக்கு சில காலங்கள் பட்ட அவமானம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. எது பண்ணாலும் திருப்பி திருப்பி பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. வேலை செஞ்ச இடத்துல ஒரு சில அவமானங்கள், பிஸ்னஸ் பண்ணலான்னு அது வேகப்படுத்தி பண்ணும் பொழுது பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா பண்ணுறது ரைட்டாக தப்பான்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டது. அந்த ட்ரீட்மெண்ட் பார்த்த விஷயத்தில் டாக்டர் என்னதான் சொல்கிறாரு ஒன்றும் புரியலை, சொல்கிற மருந்து சொன் சொல்கிற ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறோம், ஏங்க க்யூர் ஆகலை, இது மாதிரி பல இருந்து இல்லையா. இப்போ அதுக்கு தான். ஏன்னா பதினொன்றாம் அதிபதி கேதுவோட பிடியில் மாட்டி இப்போ தான் வெளியே போயிருக்கார். இப்போ தான் அப்பாடா வேலை, லாபம், மருத்துவம் அனைத்திலும் சக்ஸஸ் ஆகிற காலகட்டம் வந்தாச்சு. இந்த சில காலம் முன்னாடி நடந்து விட்டுருங்க, அது எல்லாத்துக்கும் ஒரு சில காலகட்டம் அப்படி வரும். என்ன அந்த காலத்தில் போய் கை விரைய செலவு பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வேலை செய்கிற இடம் அது அதான் செவ்வாய், அவங்க அங்கீகாரம் உண்டு, வேலை ஒரு தன்னிறைவாக இருக்கக்கூடியது. கூட இருக்கிறவங்கெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. பட் காம்படிஷன் உண்டுங்க, அதை நம்ம மறக்கக்கூடாது. என்ன தான் முன்னாடி நல்லபடியாக பேசினா கூட பின்னாடி பாரேன் இவங்க இப்போ ஆண் பெண்ணாக இருந்தால் இவங்க இப்படி பண்ணுறாங்க, வேகமாக பேசுகிறாங்க, பெரிய ஆள் ஆயிடுவாங்களான்னு ஒரு இது இருக்கும். மற்றவங்களுக்காக நம்ம விட்டுற முடியுமா? நம்ம வேலையை செஞ்சு நம்ம கற்றுக்கிறது நம்ம லெவல் போக தான் செய்யணும். அப்போ திறமை உண்டு, அங்கீகாரம் உண்டு, வளர்ச்சி உண்டு. உங்கள் அறிவை அதிகமாக பயன்படுத்துங்க, கோவத்தை பயன்படுத்தாதீங்க. இந்த செவ்வாய் எப்போவுமே இந்த இந்த ராசி என்ன பண்ணுன்னா மிதுனம் ஆறாம் அதிபதி செவ்வாய் டப்புன்னு கோவத்தை வெளிக்காட்டி எதிரியை சம்பாரிச்சிடும். கோவத்தை வெளிக்காட்டாதீங்க. உங்கள் ராசி புதனை பயன்படுத்துங்க. கிருஷ்ணர் புய புதன் தான் கிருஷ்ணர். அவர் அறிவை பயன்படுத்தி தான் நிறைய அந்த மகாபாரத கதை ஃபுல்லாக அறிவையே பயன்படுத்தியிருப்பார். நீங்கள் மூளையை பயன்படுத்துங்க, தானாக ஜெயிச்சிருவீங்க. அப்போ வேலை செய்கிற இடத்துல அங்கீகாரம் இருக்குது, சம்பள உயர்வு கேட்கக்கூடிய காலகட்டம் வருதுங்க. ஏன்னா குரு ரெண்டாம் இடத்துலேருந்து ஆறாம் இடம் சம்பள உயர்வு உண்டு, அங்கீகாரம் உண்டு, மேலதிகாரிகள் பார்வைகள் ஏற்படுகிற காலகட்டங்கள். இப்போ ஒரு சிலர் லோன் எதிர்பார்த்துட்ருப்பாங்க, லோன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் அது கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். வீட்டில் புது வரவு, இது புது வரவு ரெண்டு வகையில் எடுக்கணும். உயிர் உள்ள உயிரற்ற பொருள். ஃபஸ்ட்டு நம்ம உயிரற்ற பொருளை போயிட்டு அப்புறம் வருவோம். முதல்ல வீடு சம்மந்தப்பட்ட ஃபர்னிச்சராக இருக்கலாம், டிவியாக இருக்கலாம், ஒரு நகை சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் ஒரு சில புது பொருட்கள் வாங்க வேண்டிய காலகட்டங்கள். இதை சொன்னோன்னு சொன்னால் அவங்க இப்போ தாங்க மிக்சி கிரைண்டர் வாங்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ வீட்டு சம்மந்தப்பட்ட ஒரு பொருள் உண்டு. இதே இது நிறைய பேர்த்துக்கு திருமணம், திருமணம் சம்மந்தப்பட்ட குழந்தை சம்மந்தப்பட்ட பாக்கியங்கள் கிடைக்கும் காலகட்டம். இப்போ தான் குடும்பங்களே சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கா இல்லையா. ஒரு சிலர் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக ஹெல்த் ரீதியாக கொஞ்சம் பிரிஞ்சிருந்தாங்க. இப்போ கணவன் மனைவி ஒன்று சேரும் காலகட்டம். ஃபஸ்ட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள், குழந்தைகள் குடும்பம் கூட சந்தோஷமாக இருக்கிற காலகட்டங்கள். முன்னாடி நடந்த நெகட்டிவை விட்டுறலாம். சரி, திருமண வாய்ப்பு இருக்கா? திருமண வாய்ப்பு சூப்பராக இருக்குங்க. ஏழாம் அதிபதி ஒன்று ரெண்டில் வருது. திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டது மனதுக்கு பிடித்த. பொதுவாக இந்த மிதுனத்துக்கு ஜாதக ரீதியாக சின்ன சின்ன பரிகாரங்கள் தேவைப்படும். பண்ண உடனே பெரிய லெவலில் பழிச்சிடும். அந்த பரிகாரம் பண்ணாமல் மறந்துருப்பாங்க. ஒரு சில ஜாதகம் பார்க்கும்போது நம்ம கேட்போம், என்னங்க தோஷங்கள் இருக்கே, கலஸ்தர தோஷம், தாரா தோஷம், இந்த மாதிரி தோஷங்கள் பரிகாரம் பண்ணீங்களான்னு கேட்டால் அடுத்த செகண்ட் சொல்லுவாங்க, பண்ணலையே, இந்த ஜோசியம் சொல்லலையேன்னு. எப்போ ஜோசியம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்தோம். ஏங்க திருமணத்துக்கு ஜாதகம் இப்போ தான் எடுக்கிறீங்க, படிப்புக்குன்னு ஜாதகம் கொண்டு போயிருப்பீங்க. அப்போ ஜோசியர் திருமணத்தை பற்றி பரிகாரம் சொல்லுவாங்களா? ஏன்னா அந்தந்த நேர காலகட்டத்தில் சொன்னால் தான் சின்ன வயசுலேயே பரி ராகுக்கிய தோஷங்கள் சொல்லுவாங்களா? அப்போ உங்களுக்கு சின்ன பரிகாரம் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு வரன் உண்டு, மனசுக்கு பிடிச்சிருக்கும், சக்ஸஸ் ஆகும், நல்ல காலம் பிறந்தாச்சு. பிஸ்னஸ் தான் வேகப்படுத்தணும், டெவலப் பண்ணணும். இந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக இப்போ எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இங்கே இருக்குது. குரு வேறு நல்ல நிலைமை. குரு பார்வை நேராக பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டுக்கு தொழிலில் வளர்ச்சி. நான் தவறவிட்ட வாய்ப்புகள் அனைத்தையுமே தக்க வச்சுக்கோங்க. இந்த ஒரு அஞ்சாறு மாதமாக அந்த மிதுனத்துக்கு எத்தனை கஷ்டங்கள் பிஸ்னஸில், காம்படிஷன், செலவு பண்ணிகிட்டே இருக்க லாபம் எங்கன்னு கேட்டால் தெரியல. இதில் சொந்த பந்தங்கள் சப்போர்ட் இல்லை, குறை சொல்கிறது வேறு, இப்படி பண்ணிட்டீங்க பிஸ்னஸ் இப்படி பண்ணியிருக்கலாம், அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க பாருங்கள் உங்களுக்கெலாம், இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணலை உங்களுக்கு சரியாக தெரியல புரியலன்னு. டேலண்ட்டாக இருக்கிறவங்க நீங்கள் பல பேர்த்துக்கு யோசனை சொன்னவங்க உங்களுக்கு சொல்லியும். இப்போ நேரம் காலத்தில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு புரிதல் வந்தாச்சு, என்ன மிஸ்டேக்குன்னு. பிஸ்னஸ் டெவலப் பண்ண போகிறீங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு இன்னும் சக்ஸஸ்ஸு, அடுத்து டெவலப் பண்ணிக்கங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தன லாபம் உண்டு, வளர்ச்சி உண்டு. இப்போ புது தொழில் ஆரம்பிக்கணும்னு என்ன வந்துடும், புதுசாக ஐடியாஸ்கள் இப்போ தான் வரும். புது ஐடியாஸ், புதுசாக ஒன்று சக்ஸஸ் பண்ணணும், விருத்தி பண்ணணும், அந்த மாதிரிலாம் வருது, அதை பண்ணலாம். தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் ஹெவியாக பண்ணும்போது ஜாதகம் இது மாதிரிலாம் பார்த்துட்டு பண்ணுங்கள். பொதுவாக நான் எப்போவுமே பெரிய தொகை பெரிய வாழ்வை மாற்றமான ஜாதகம் பார்க்கணும். அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு கைடன்ஸ் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இப்போ மாணவர்கள் சம்மந்தப்பட்ட பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, மெடிசன் சம்மந்தப்பட்ட மாணவர்கள் நல்லபடியாக இருக்குது. இந்த மாணவர்கள் இப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த கா காம்படிட்டிவ் எக்ஸாமில் சைன் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. நிறைய இந்த மிதுனத்துக்கு பார்த்திங்கன்னா வெளிநாடு தொடர்பு வந்துருங்க. ஏதோ ஒரு ஃபாரின் லிங்க், இவங்களே வெளிநாடு போயிருப்பாங்க, இல்லை சொந்த பந்த வெளிநாடு போயிருப்பாங்க, இல்லை வெளி மாநில லிங்காக இருக்கும், ஏதோ வெளிநாடு வெளியூர் தொடர்பு வந்துடும். உங்களுக்கு இப்போ ஒரு யோகம் பார்த்திங்கன்னா படிக்கிற யோகம். என்னங்க இந்த வயசில் போயா, எந்த வயசானாலும் கற்றுக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. புதுசாக கற்றுக்கிற சூழ்நிலை வந்திருக்குங்க. இல்லைன்னா டிரைவிங் ஸ்கூலாக கூட இருக்கலாமே. பெண்கள்லாம் டிரைவிங் ஸ்கூலாக இருக்கலாம், ஆண்கள்லாம் வேறு ஒரு தொழிலை கற்றுக்கிற மாதிரி இருக்கும். என்ன தான் சிறப்பாக இருந்தாலும் புதுசாக ஒரு புது ஃபீல்டை கற்றுக்கிற அம்சம் இருக்குது. அதை கற்றுக்கங்க. இந்த அஞ்சாறு வருஷத்தை மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சொல்லிச்சிடலாம், சூப்பராக இருக்கும். சரி, இப்போ மூன்றாம் இடத்துல கேது இருக்குது. மொபைல் மொபைல் ஃபோன் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, செக்லீஃப் சம்மந்தப்பட்ட, இஎம்ஐ சம்மந்தப்பட்டதில் கவனம். பொதுவாக சும்மாலாம் கையெழுத்து போடக்கூடாது. கே என்ன ஏதுன்னு படித்து பார்த்து போடணும். இது ரொம்ப முக்கியம். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பெட் அனிமல்ஸ் மேலே வந்துடும். மூன்றாம் இடம்ங்கிறது வளர்ப்பு, நாலாம் இடம் வளர்ப்பு. இப்போ செவ்வாய் எங்கள் பயணிக்குதா, திடீர்னு எனக்கு குருவி வேணும், பூனை வளர்க்கலான் இருக்கேன், நாய் வளர்க்கணும், ஏதோ ஒரு பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும், இது ஒரு சிலர். திடீர்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறேன், அக்ரிகல்ச்சர் பண்ணுறேன், வேறு என்ன தான் பண்ணாலும் இது மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு தொழில் வந்துடும். இந்த செ நாலாம் இடம் அவர் ஒருத்தர் வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனை. இந்த வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனைக்கு இந்த மிதுனத்துக்கு ஏன்னா கஷ்டம் அவ்வளோ பட்டிருக்கு. நிறைய பேர் இந்த வீட்டுக்காரங்கிட்ட ஏற்பட்ட அவமானங்கள், வண்டி ஓசி கேட்டோ வண்டி சம்மந்தப்பட்ட ஏற்பட்ட அவமானங்கள், இந்த மாதிரி வீடு, இடம், வண்டி, வாகனங்கள் வாய்ப்புண்டு. இப்போ கட்டின வீடு வாய்ப்புங்க. கொச்சாரத்தில் சொல்கிறோம், கொச்சார ரீதியாக கட்டின வீடு வாய்ப்புண்டு. ஜாதகங்கள் மற்ற இது பார்த்தா தான் எந்த தலைவாசல் வச்சா நல்லாயிருக்கும். புதனம் மிதுனத்துக்கு பொதுவாக சொல்கிறது லக்னம் மத்தெல்லாம் பார்க்கணும். எந்த வாசல் இருந்தால் நல்லாயிருக்கும், எந்த ஏரியாவில் நல்லாயிருக்கும், உங்கள் வீட்டின் அமைப்பு எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்த்து சூப்பராக சொல்லலாம். சரி, அப்போ வாஸ்துவோட அம்சத்தை பார்த்துக்காங்க. இப்போ கோயில் பரிகாரம் இருக்குது, அதை சொல்கிறேன். இப்போ பூர்வீக சம்மந்தப்பட்ட சிந்தனைகள், பூர்வீகம் பூர்வீக சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை திடீர்னு பேசுவாங்க. பூர்வீக பேச்சுவார்த்தைகள், பூர்வீகம் சம்மந்த அது சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள் கவனம். தாய் தந்தையின் உடல்நிலை கவனம், இவ்வளவும் ப்ளஸ். ஏன்னா இந்த விஷயத்தை கவனிச்சான், தாய் தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் கரிசனம் காட்டணும், வேகப்படுத்தணும். ரைட். உங்கள் உடல்நிலையும் பார்க்கணும். ஹெல்த் பேராமீட்டர் இப்போ தான் பார்த்து சரியாகும். இத்தனை நாளாக பார்த்ததெல்லாம் விரை செலவு மாதிரி, இப்போ பார்த்தா தான் சரியாகிற மாதிரி இருக்குது. அப்போ ஹெல்த் விஷயம் கவனமாக இருங்க. இப்போ தான் உங்களுக்கு எக்ஸசைஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், வாக்கிங் போகிறதா இருக்கலாம். கொஞ்சம் கண்ணும் கருத்தமாக இருங்க. சோம்பலிருந்து மீண்டு வர வாய்ப்பு வந்துச்சுங்க. மற்றவங்க ஏற்பட்ட அவமானத்திலேருந்து மீண்டு வர வாய்ப்பு, வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய காலகட்டம், ஒரு நம்பிக்கை பறக்குது. இதுவே பெரிய விஷயம் இல்லையா? அந்த மிதுனத்துக்கு நம்பிக்கை பிறந்தாச்சுன்னு தைரியமாக சொல்லலாம்.
உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேருங்க. சூரியன் செவ்வாயில் கவர்மெண்ட் யோகம், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க வேகப்படுத்தணும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்ட சக்ஸஸ் ஆகும். குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. கோயில்கள் முருகன் சம்மந்தப்பட்ட கோயில்கள் வழிபாடு சூப்பராக இருக்கும். முருகனால் வெ வெளிச்சம் வெற்றி. இப்போ பெருமாள் தான் பொதுவாக முருகன் கொடுக்க மாட்டாங்க ஆறாம் அதிபதி இந்த ராசிக்கு. ஆனால் இப்போ கோச்சாரதே முருகன் சம்மந்தப்பட்டு சூப்பராக இருக்குது. வெங்கடாச்சலபதி இல்லை பெருமாள் சம்மந்தப்பட்ட ஒரு வழிபாடை கெட்டியாக பிடிச்சிக்காங்க, சூப்பராக இருக்கும். அது சைன கோலத்தில் படுத்துட்டு இருக்கிற பெருமாள் மாதிரி இருக்கலாம். இப்போ கோயில் வழிபாடுகள்லாம் பண்ணிக்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக மொத்தம் இந்த நேரத்தில் ஹெல்த் சம்மந்தப்பட்டு பார்க்கணும். பழைய கதையை ஒதுக்கி வச்சுட்டு புது விஷயங்களை கவனிங்க. மற்றவங்க சொல்கிறாங்கன்னு உங்களோட ஸ்டேட்டஸ் நீங்கள் குறைக்க வேண்டாம். தைரியமாக முன்னேறி போயிட்டே இருங்க. அந்யூன்யம், கணவன் மனைவி அந்யூன்யம் ரொம்ப முக்கியம். வேறு பெரியவங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கங்க. சொத்து சுகங்கள் பொறுமையாக நிதானமாக கால்குலேட் பண்ணி எடுங்க. அவசரம் மட்டும் வேண்டாம். ஆக மொத்தம் வளர்ச்சி காலகட்டம் இந்த டிசம்பர் வரைக்கும். பழசை விட்டுட்டு புதுசாக பார்ப்போம். சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.